வணக்கம். TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி. நீங்கள் காதில் கேட்டால் மட்டுமே போதுமானது. இது இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் அறிவியல் பாடப்புத்தகத்திலிருந்து alagu 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகளிலிருந்து சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். அட்டையின் விலங்கியல் பெயர் ஹிருடினேரியா கிரானுலோசா. அட்டையின் விலங்கியல் பெயர் ஹிருடினேரியா கிரானுலோசா. அட்டையின் தொகுதி வலைதசை புழுக்கள் ஆகும். அட்டையின் தொகுதி வலைதசை புழுக்கள் ஆகும். முயலின் விலங்கியல் பெயர் ஒரிக்டோலேக்கஸ் கியூனிகுலஸ். முயலின் விலங்கியல் பெயர் ஒரிக்டோலேக்கஸ் கியூனிகுலஸ். முயலின் வகுப்பு பாலூட்டிகள் ஆகும். முயலின் வகுப்பு பாலூட்டிகள் ஆகும். அட்டையின் வரிசை நேத்தோப்டெலிட்டா. அட்டையின் வரிசை நேத்தோப்டெலிட்டா. அட்டையின் வகுப்பு ஹிருடினியா. அட்டையின் வகுப்பு ஹிருடினியா. அட்டையின் உடல் முப்பத்தி மூணு கண்டங்கள் என்ற பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அட்டையின் உடல் முப்பத்தி மூணு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அட்டையின் உடலில் இரண்டு ஒட்டுறிஞ்சிகள் உள்ளன. அட்டையின் உடலில் இரண்டு ஒட்டுறிஞ்சிகள் உள்ளன. அட்டையின் வாய் மூன்று தாடைகளை பெற்றுள்ளது. அட்டையின் வாய் மூன்று தாடைகளை பெற்றுள்ளது. இரத்தம் உறைதலை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் உள்ளது. இரத்த உறைதலை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் உள்ளது. இரத்த உறைதலை தடுப்பது ஹிருடின் என்ற பொருள். அட்டையின் தீனிப்பை பத்து அறைகளை கொண்டது. அட்டையின் தீனிப்பை பத்து அறைகளை கொண்டுள்ளது. அட்டைகளுக்கு காது இல்லை. அட்டைகளுக்கு காது இல்லை. அட்டைகள் ரெண்டு முதல் பத்து சிறிய கண்கள் மூலம் உணவை அடையாளம் காண்கின்றன. அட்டைகள் ரெண்டு முதல் பத்து சிறிய கண்கள் மூலம் உணவை அடையாளம் காண்கின்றன. அட்டையின் கழிவு நீக்க மண்டலம் பதினேழு இணை நெப்ரிடியங்களை பெற்றுள்ளன. அட்டையின் கழிவு நீக்க மண்டலம் பதினேழு இணை நெப்ரிடியங்களை பெற்றுள்ளன. அட்டை ஓர் இருபால் உயிரி. அட்டை ஓர் இருபால் உயிரி. அட்டையில் அகக்கருவுறுதல் நடைபெறுகிறது. முயலின் வரிசை லேகோமார்பா. முயலின் வரிசை லேகோமார்பா. முயல் ஓர் உண்மையான உடற்குழியுடைய விலங்கு. முயல் ஓர் உண்மையான உடற்குழியுடைய விலங்கு. முயல் தம் வாழ்நாளில் இருமுறை தோன்றும் பல் அமைப்பை பெற்றுள்ளன. முயல் தம் வாழ்நாளில் இருமுறை தோன்றும் பல் அமைப்பை பெற்றுள்ளன.
முயலின் மூளை மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. முயலின் மூளை மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. அவை வெளிச்சவ்வு யூரோமேட்டர், உட்சவ்வு பயோமேட்டர், இடைச்சவ்வு அரக்னாய்டு மேட்டர் ஆகும். மூ முயலின் மூளை மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளன. வெளிச்சவ்வு யூரோமேட்டர், உட்சவ்வு பயோமேட்டர், இடைச்சவ்வு அரக்னாய்டு மேட்டர் ஆகும். முயலின் புற அமைவு நரம்பு மண்டலத்தில் பதினேழு இணை மூளை நரம்புகளும் முப்பத்தி ஏழு தண்டுவட நரம்புகளும் உள்ளன. முயலின் புற அமைவு நரம்பு மண்டலத்தில் பதினேழு இணை மூளை நரம்புகளும் முப்பத்தி ஏழு தண்டுவட நரம்புகளும் உள்ளன. முயலின் சிறுநீரகம் இரத்தத்திலிருந்து நைட்ரஜன் சார் கழிவுப் பொருட்களை பிரித்தெடுத்து யூரியா வடிவில் வெளியேற்றுகின்றன. முயலின் சிறுநீரகம் இரத்தத்திலிருந்து நைட்ரஜன் சார் கழிவுப் பொருட்களை பிரித்தெடுத்து யூரியா வடிவில் வெளியேற்றப்படுகின்றன. அட்டையின் இடப்பெயர்ச்சி தசைகளில் சுருக்கம் மற்றும் நீள்தல் மூலம் நடைபெறுகிறது. அட்டையின் இடப்பெயர்ச்சி தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல் மூலம் நடைபெறுகிறது. அட்டையின் உடற்கண்டங்கள் மெட்டாமியர் மெட்டாமியர்கள் அதாவது சோமைடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அட்டையின் உடற்கண்டங்கள் மெட்டாமியர்கள் அல்லது சோமைடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அட்டையின் தொண்டைப்புற நரம்புத் திரள் நரம்பு மண்டல உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாகும். அட்டையின் தொண்டைப்புற நரம்புத்திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? நரம்பு மண்டலம். அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது, தொண்டைக்கு மேலே உள்ளது. அட்டையின் மூளை தொண்டைக்கு மேலே உள்ளது. அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணு. அட்டையில் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணு. பாலூட்டிகள் வெப்ப இரத்த விலங்குகள். பாலூட்டிகள் வெப்ப இரத்த விலங்குகள். சீரண கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. சீரண கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவாவது அது இருமுறை தோன்றும் பல் அமைப்பு எனப்படும். ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அவை இருமுறை தோன்றும் பல் அமைப்பு எனப்படும்.
அட்டையின் முன் முனையிலுள்ள கதுப்பு போன்ற அமைப்பு முன் ஒட்டுறிஞ்சி எனப்படும். அட்டையின் முன் முனையில் உள்ள கதுப்பு போன்ற அமைப்பு முன் ஒட்டுறிஞ்சி எனப்படும். இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு சாங்கிவோரஸ் என அழைக்கப்படுகிறது. இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு சாங்கிவோரஸ் என அழைக்கப்படுகிறது. நெஃப்ரான் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரிக்கெடுக்க பிரித்தெடுக்கப்படுவது நெப்ரான். முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு இணை. முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு இணை. பல்வகை வாய்ப்பாட்டின் அடிப்படையில் முயலின் காணப்படாத பல் வகை கோரைப்பல். பல் வாய்ப்பாட்டின் அடிப்படையில் முயலின் காணப்படாத பல் வகை கோரைப்பல். அட்டையின் விலங்கின பெயர் ஹிருடினேரியா கிரானுலோசா. அட்டையின் விலங்கியல் பெயர் ஹிருடினேரியா கிரானுலோசா. முயலின் விலங்கியல் பெயர் ஓரிக்டோலேக்கஸ் கியூனிகுலஸ். முயலின் விலங்கியல் பெயர் ஓரிக்டோலேக்கஸ் கியூனிகுலஸ். அட்டையின் உடலில் முப்பத்தி மூணு கண்டங்களை பெற்றுள்ளன. அட்டையில் இனப்பெருக்க காலத்தில் கூட்டை உருவாவதற்கான ஒன்பது முதல் பதினொன்னாவது கண்டம் வரையிலான தற்காலிக கிளைடெல்லாம் உருவாகிறது. அட்டையில் இனப்பெருக்க காலத்தில் கூட்டை உருவாவதற்காக ஒன்பது முதல் பதினொன்னாவது கண்டம் வரையிலான தற்காலிக கிளைடெல்லாம் உருவாகிறது. அட்டையின் உடலில் ஐந்து இணை கண்கள் உள்ளன. அட்டையின் உடலில் ஐந்து இணை கண்கள் உள்ளன. அட்டையின் முன் ஒட்டுறிஞ்சி ஐந்து கண்டங்களையும் பின் ஒட்டுறிஞ்சி ஏழு கண்டங்களையும் ஒருங்கிணைந்து உருவாகின்றன. அட்டையின் முன் ஒட்டுறிஞ்சி ஐந்து கண்டங்களையும் பின் ஒட்டுறிஞ்சி ஏழு கண்டங்களையும் ஒருங்கிணைந்து உருவாக்கின்றன. அட்டையின் மலத்துளை இருபத்தி ஆறாவது கண்டத்தின் முதுகுப்புற மையப்பகுதியில் திறக்கிறது. அட்டையின் மலத்துளை இருபத்தி ஆறாவது கண்டத்தின் முதுகுப்புற மையப்பகுதியில் திறக்கிறது. அட்டையில் நெஃப்ரீடியத் துளை பதினேழு இணைகள் உள்ளன. அவை ஆறு முதல் இருபத்தி இரண்டு வரையிலான கண்டங்களில் காணப்படுகின்றன.
அட்டையின் நெப்ரீடிய துளைகள் பதினேழு இணைகள் உள்ளன. அவை ஆறு முதல் இருபத்தி இரண்டு வரையிலான கண்டங்களில் காணப்படுகின்றன. அட்டையில் ஆண் இனப்பெருக்கத் துளை பத்தாவது கண்டத்திலும் பெண் இனப்பெருக்கத் துளை பதினோராவது கண்டத்திலும் காணப்படுகின்றன. அட்டையில் ஆண் இனப்பெருக்கத் துளை பத்தாவது கண்டத்திலும் பெண் இனப்பெருக்கத் துளை பதினோராவது கண்டத்திலும் காணப்படுகின்றன. அட்டையின் உணவுக் குழாய் சுற்றி உடற்குழி முழுவதும் நிரப்பியுள்ள திசு போற்றியாட்டல் திசு. அட்டையின் உணவுக் குழாயைச் சுற்றி உடற்குழி முழுவதும் நிரப்பியுள்ள திசு போற்றியாட்டல் திசு. அட்டையின் வாய்த்துளை ஐந்து கண்டங்களில் அமைந்துள்ளன. அட்டையின் வாய்த்துளை ஐந்து கண்டங்களில் அமைந்துள்ளன. அட்டையின் உமிழ்நீரில் இரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் உள்ளது. அட்டையின் உமிழ்நீரில் இரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் ஹிருடின் என்ற பொருள் உள்ளது. அட்டையின் தீனிப்பை பத்து அறைகளை கொண்டுள்ளது. அட்டையின் தீனிப்பை பத்து அறைகளை கொண்டுள்ளது. அட்டைகளுக்கு காது இல்லை. அட்டைகளுக்கு காது இல்லை. அட்டை நமது உடல் எடையை போன்று ஐந்து மடங்கு அதிக இரத்தத்தை உறிஞ்சும் அளவுக்கு பெரும் பசி கொண்டவை. அட்டை நமது உடல் எடையை போன்று ஐந்து மடங்கு அதிக இரத்தத்தை உறிஞ்சும் அளவுக்கு பெரும் பசி கொண்டவை. அட்டையில் தோல் மூலம் சுவாசம் நடைபெறுகிறது. அட்டை தோல் மூலம் சுவாசம் நடைபெறுகின்றன. அட்டையில் நெஃப்ரீடியா மூலம் கழிவு நீக்கம் நடைபெறுகிறது. அட்டையில் நெஃப்ரீடியா மூலம் கழிவு நீக்கம் நடைபெறுகிறது. அட்டையில் பதினேழு இணை நெஃப்ரீடியங்கள் உள்ளன. அட்டையில் பதினேழு இணை நெப்ரீடியங்கள் உள்ளன. அட்டையில் பதினோரு இணை விந்தகங்கள் உள்ளன. அட்டையின் பதினோரு இணை விந்தகங்கள் உள்ளன. அட்டையின் பதினோராவது கண்டத்தின் வயிற்று பகுதியில் ஓரிணை கண்டங்கள் உள்ளன. அட்டையின் பதினோராவது கண்டத்தின் வயிற்றுப் பகுதியில் ஓரிணை கண்டங்கள் உள்ளன. அட்டையில் யோனி பதினோராவது கண்டத்தின் பின்புறத்தில் வயிற்றுப் பகுதியில் அமைந்துள்ளன. அட்டையின் யோனி பதினோராவது கண்டத்தில் பின்புறத்தில் வயிற்றுப் பகுதியில் அமைந்துள்ளன. அட்டையின் கக்கூன் ஒன்பது, பத்து, பதினோராவது கண்டத்தில் அமைந்துள்ளன. அட்டையின் கக்கூன் ஒன்பது, பத்து, பதினோராவது கண்டங்களில் அமைகின்றன. முட்டை கூட்டினுள் ஒன்று முதல் இருபத்தி நாலு சுருக்கங்கள் உருவாகின்றன. முட்டை கூட்டினுள் ஒன்று முதல் இருபத்தி நாலு சுருக்கங்கள் உருவாகின்றன. முயலின் பல்லின் இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படுகிறது. முயலின் பல்லின் இடைவெளி பகுதி டயாஸ்டிமா எனப்படுகிறது.
முயலின் நுரையீரல் புளூரா என்னும் இரட்டை சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. முயலின் நுரையீரல் புளூரா என்னும் இரட்டை சவ்வினால் சூழப்பட்டுள்ளது. முயலின் குரல் பெட்டி லேரிங்கஸ் எனப்படும். முயலின் குரல் பெட்டி லேரிங்கஸ் எனப்படும். முயலின் இதயம் பெரிகார்டியம் என்னும் இரண்டு சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. முயலின் இதயம் பெரிகார்டியம் என்னும் இரண்டு சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. முயலின் ஈரிதழ் வாழ்வு மிரட்டல் வாழ்வு என்றும் அழைக்கப்படுகிறது. முயலின் ஈரிதழ் வாழ்வு மிரட்டல் வாழ்வு என்றும் அழைக்கப்படுகிறது. முயலின் புற அமைவு நரம்பு மண்டலம் பனிரெண்டு மூளை நரம்புகளும் முப்பத்தி ஏழு இணை தண்டுவட நரம்புகளும் உள்ளன. முயலின் மூளை மூன்று சவ்வுகளால் சூழ்ந்துள்ளது. முயலின் மூளை மூன்று சவ்வுகளால் சூழ்ந்துள்ளது. முயலின் மூளையில் அரைக்கோளங்கள் கார்பஸ் கலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. முயலின் மூளையின் இரண்டு அரைக்கோளங்களும் கார்பஸ் கலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. அண்ட செல்களை சூழ்ந்துள்ள சிறப்பான செல்கள் கிராஃபியன் எனப்படும். அண்ட செல்களை சூழ்ந்துள்ள சிறப்பான செல்கள் கிராபியன் எனப்படும். முயலின் இதயம் நான்கு அறைகளை கொண்டுள்ளது. முயலின் இதயம் நான்கு அறைகளை கொண்டுள்ளது. முயலின் சிறுநீரகம் மெட்டாநெப்ரிக் வகையை சார்ந்தது. முயலின் சிறுநீரகம் மெட்டாநெப்ரிக் வகையை சார்ந்தது. ஒவ்வொரு சிறுநீரகமும் பல நெப்ரான்களால் ஆக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சிறுநீரகமும் பல நெஃப்ரான்களால் ஆக்கப்பட்டுள்ளது. இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் விவிபேரஸ். இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் விவிபேரஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.